வைகுண்ட ஏகாதசிக்கு பிறகு வரும் முதல் ஏகாதசி. தை மாதம் தேய்பிறை திதியில் வரும் ஏகாதசிக்கு சபலா ஏகாதசி என்று பெயர். இந்த நாளில் விரதம் இருந்து திருமாலை வழிபட்டால் குறையாத செல்வம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. திருமாலின் அருளை பெறுவதற்காக கடைபிடிக்கப்படும் விரதங்களில் முதன்மையானது ஏகாதசி விரதம். ஒவ்வொரு மாதத்தில் வரும் ஏகாதசிக்கும் ஒரு சிறப்பு பலன் உண்டு. இவை ஒவ்வொன்றும் ஒரு பலனை தரக்கூடியது. இறுதியாக வைகுண்ட பதவியையும் தரவல்லது ஏகாதசி விரதம். ஒருமுறை 4 மகன்களுடன் ஒரு மன்னன் வாழ்ந்தான். அதில் லும்பகா என்ற பெயர் கொண்டவன் மிகவும் கொடூரமானவனாகவும் விஷ்ணுவை நம்பாதவனாகவும் இருந்தான். அவனது ஆணவ குணத்தால் அவன் ராஜ்யத்திலிருந்து வெளியேற்றப்பட்டான். அப்போதும் அவன் மாறவில்லை. மற்றவர்களிடமிருந்து திருடவும் காட்டில் கண்ணில் பட்ட விலங்குகளைக் கொன்றும் வாழத் தொடங்கினான். ஒரு நாள் அவன் நோய்வாய்ப்பட்டான். எதுவும் சாப்பிடவோ குடிக்கவோ முடியவில்லை. இதனால் இரவு முழுவதும் விழித்திருந்தான். அதிர்ஷ்டவசமாக அது சபல ஏகாதசி நாளாக அமைந்தது. இதனால் அவன் அறியாமல் விரதத்தை கடைப்பிடிக்கும் புண்ணியத்தை பெற்றான். இரவு கண்விழித்தபோது உடலளவிலும் மனதளவிலும் அவனுக்குள் ஒரு பெரிய வித்தியாசத்தை உணர்ந்தான். பக்தி உணர்வு வர அன்றிலிருந்து தீவிர பக்தரானான். தனது தவறுகளுக்கு மன்னிப்பு கேட்டு தந்தையிடம் திரும்பினான். விஷ்ணு பகவான் அவனுக்கு ஒரு பேரின்ப வாழ்க்கையை வழங்கினார். இறந்த பிறகு முக்தி அடைந்தான். சபல என்றால் செழிப்பு என்று பொருள். இந்த நாள் உங்கள் எல்லா முயற்சிகளிலும் வெற்றி பெற விஷ்ணுவை வழிபடுவது மிகவும் புனிதமானது. பகவான் கிருஷ்ணர் பிரம்மாண்ட புராணத்தில் சபல ஏகாதசியின் முக்கியத்துவத்தையும் இந்த நாளில் விரதம் கடைப்பிடிப்பதையும் மன்னர் யுதிஷ்டிரருக்கு கூறினார். ஏகாதசியில் காலையில் எழுந்து நீராடி விரதத்திற்கு தயாராக வேண்டும். ஏகாதசியில் துளசி இலைகளை பறிக்கக்கூடாது. அன்று முழுவதும் பகவான் நாராயணனை நினைத்து விரதம் இருந்து அடுத்த நாள் காலை துவாதசி பாரணை செய்து விரதத்தை நிறைவேற்ற வேண்டும். ஏகாதசி விரதம் இருந்து துவாதசி அன்று நம்மால் இயன்றளவு தானங்களைச் செய்தால் நம்முடைய பாவங்கள் நீங்கும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். வீட்டில் ஐஸ்வர்யம் பெருகும். சந்ததி வளரும். ஏகாதசி விரதத்தை முறையாக இருக்க முடியாதவர்கள், நோய்வாய்ப்பட்டவர்கள், ஆரோக்கிய குறைவு உள்ளவர்கள், சர்க்கரை நோய் போன்ற நோயால் அவதிப்படுபவர்கள் லேசான உணவு, பால், பழங்கள் எடுத்துக் கொண்டு உபவாசம் இருக்கலாம். முழு அரிசியை எக்காரணத்தை முன்னிட்டும் உபயோகிக்கக் கூடாது. பின்ன அரிசியில், அதாவது அரிசியை உடைத்து உப்புமா போன்ற பலகாரங்களைச் செய்து லேசாக கால் வயிற்றுக்குச் சாப்பிடலாம். இதன் மூலம் பகவானுடைய திருவருள் கிடைப்பது மட்டுமல்ல, உடல் ஆரோக்கியமும் மேம்படும் என்பது மறைமுகமாக பலன் என்பதை மறந்துவிடக்கூடாது.